ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. துவாதச ஜோதிர்லிங்கத்துல நர்மதை நதியினுடைய மத்தியத்துல அமைஞ்சு அருள்பாலிக்கக்கூடிய ஆச்சரியகரமான ஒரு திவ்யக்ஷேத்திரம் ஓம்காரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. விந்திய பர்வதத்துக்கு இந்த இடத்துக்கு ஓம்காரம்னு பேரு. விந்திய பர்வதம் அற்புதமான ஒரு பர்வதம். நர்மதையோ கிழக்கேந்து மேற்க பிரவாகமா ஓடின்னு இருக்கு. இந்த திவ்யக்ஷேத்திரத்தை, இந்த மலையை தரிசனம் பண்றதே அவ்வளவு உயர்வு, விசேஷம். பத்மபுராணத்தின்படி இந்த திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மலையில 3.75 நாழிகை காலம் வாசம் பண்ணினாலே மகத்தான ஒரு ஜப சித்தி ஏற்படுறது. ஒரு ஜபமோ தியானமோ பூஜையோ எதை பண்றதா இருந்தாலும் அதற்கு அதிகாரம் பிரணவத்துக்கு உண்டு. அந்த பிரணவ ரூபமாக இந்த க்ஷேத்திரம் இருக்கிறதுனாலே இதற்கு ஓம்காரம் அப்படின்னு பேரு. ஓம்காரம் பரமம் நித்தியம் சர்வ மங்களகரம் என்று நாம் அப்படிங்கிறது. சகலவிதமான மங்களங்களையும் தரவல்ல திவ்ய கஷேத்திரம் ஓம்காரேஸ்வரம். சிவபுராணத்துல இந்த திவ்யக்ஷேத்திரத்தை கிருத்தயுகத்துல தேவர்கள் எல்லாம் வழிபடுறா. உமாதேவி ஆத்மலிங்கமா வச்சு பூஜை பண்றா. தேவர்கள் எல்லாம் பூஜை பண்றா அப்படிங்கிறதுக்காக காரணமாகவே தான் ஓம்காரம் அமலேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர். ஆகவே தான் அமலர்கள்ங்கிற தேவர்கள் தினம் கால வேளையில சூரியோதய காலங்கள்ல இங்க வந்து சுவாமிஜ பூஜை பண்றா. இக்ஷுவாகு குலத்துல தோன்றிய யுவனாஸ்வன்கிற மகாராஜா புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றார். இங்க புத்திரகாமேஷ்டி யாகத்தினுடைய பலனாகத்தான் அவருக்கு புத்திரபாகியம் ஏற்பட்டு மாந்தாதா இந்த க்ஷேத்திரத்தினுடைய அனுகிரகத்தினால ஜனிக்கிறார். அதற்கு பிற்பாடு மாந்தாதா 16,000 ஆண்டு காலம் ஆட்சி பரிபாலனம் பண்ணின பிற்பாடு இந்த திவ்யக்ஷேத்திரத்துல வந்து இங்க சுவாமியோடையே ஐக்கியமாகிறார். அதனாலேயே இதற்கு ஓம்கார் மாந்தாதா அப்படின்னு பேர். விந்திய பர்வதம் பிரம்மாண்டமான பர்வதம். நாரத பகவான் ஒரு சந்தர்ப்பத்துல வரத்தே விந்தியனாகப்பட்டவன் நாரதருடைய சரணத்துல விழுந்து எழுந்துக்கிறத, விந்தியா, உன்னுடைய அளப்பரிய ஆற்றலை கண்டு நான் வியந்து போறேன். ஆனா உன்னை விட பர்வதத்துல ஹிமாச்சலம் பெருசா இருக்கேன்னு பிற்பாடு அவன் நித்தம் சுவாமிய பூஜை பண்ணி கொஞ்சம் வளரணும்னு அனுகிரகத்தை வாங்கிட்டான். இவன் வளர்றதை பார்த்தா பாரத தேசத்தினுடைய நடுவுல பெரிய ஒரு மலையாக இருந்து தடையாயிடுவான் போலுக்கு. இன்னைக்கும் பாரத தேசத்தை எதை வச்சு பிரிக்கிறோம்னா விந்திய பர்வதத்தை வச்சுதான். இது தட்சிண பிரதேசம், இது உத்தரப்பிரதேசம்னு விந்திய பர்வதத்தை வச்சுதான் பிரிக்கிறோம். அகஸ்திய மகரிஷியாகப்பட்டவர் சிவபெருமானுடைய விவாகோக்தமான காலத்துல சிவபெருமானே அகஸ்தியரை தட்சிண திக்குக்கு போ அப்படின்னு கேட்டுக்கொள்றார். அப்படி அகஸ்தியர் கைலாச பர்வதத்திலேருந்து கிளம்பி வரத்தே விந்தியன் பார்க்கிறான். தேவோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தர்ம சனாதனஹான்னு எங்க பிராமணன் ரிஷிகளை பார்த்தால் நமஸ்காரம் பண்ணணுமோ, அகஸ்தியர் வந்திருக்காருன்னு அவருடைய சரணத்துல நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்றான். அப்ப அகஸ்தியர் சொல்றார், ஹே விந்தியா, எனக்கு நீ நமஸ்காரம் பண்ணிருக்க பத்தியா எனக்கு பரம சந்தோஷம், மேல மேல சௌபாக்கியம் பெற்ற சிரஞ்சீவிதா இருப்பப்பா. நான் என்ன பண்றேன்னா இங்க தட்சிணத்துக்கு போயின்னு இருக்கேன், திரும்பி வர வரைக்கும் இப்படியே இருந்தாராம். அதனால நமஸ்காரம் பண்ணிட்டு படுத்துண்டவன் எழுந்திருக்க முடியல. அதனால உயரமா வளர்றதுக்கு பதிலா பூமியை தொட்டுண்டு வளர்ந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய அந்த விந்திய பர்வதத்துல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நர்மதை நதி தீரத்துல நர்மதா பரிக்கிரமாவினுடைய இரண்டாவது நாள்ல ஓம்கார கஷேத்திரத்துல நாமெல்லாம் பகவான் அனுபவிக்கக்கூடிய பெரிய பாக்கியமாக நமக்கு அமைச்சு தந்திருக்கு. அப்படி அந்த நர்மதை தரிசனம், ஓம்காரேஸ்வரர் சிகர தரிசனம், அமலேஸ்வரருடைய விமான கோபுர தரிசனம் நமக்கு அனுகிரகமாக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு திருக்காட்சி. அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுறது. சுவாமியினுடைய பிரசாதம் எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். ஜோதிர்லிங்கத்துல இருக்கக்கூடிய ஓம்காரேஸ்வர், ஓம்கார் அமலேஸ்வரர் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும். நர்மதா பரிக்கிரமா யாரெல்லாம் வரணும் சங்கல்பம் பண்ணிக்கிறாளோ அத்தனை பேருக்கும் அது கிடைக்கட்டும். வர முடியாதவாருக்கு இருக்கக்கூடிய இடத்துல சகல விதமான சௌபாகியத்தை தந்த பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணி தரணுங்கிற பிரார்த்தனையோட ஓம்காரம் அமலேஸ்வரம்ங்கிற அமலேஸ்வர சுவாமி சன்னதியிலே இருந்து பகவானுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்காரம் செய்கின்றோம். சுவாமியினுடைய அனுகிரகமே பரமானுகிரகமானது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சுவாமியை பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிப்போம்.
மகாராஜாய நமஹ. கௌரி விமாய கங்காமிதப்பதே நர்மதேஸ்வராய நமஹ. நர்மதா தேவி நமஹ. கற்பூர நீராஞ்சனம் பிரதர்சயாமி.
தீர்த்து விடுங்க. ஒரு புஷ்பத்தை சுத்தி போடுங்க.
महादेव्यै शिवायै सततं नमः। नमः प्रकृते भद्रायै नियतां प्रणदास्पदां। नमामि देवि नर्मदे, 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 नमामि देवि नर्मदे। नमामि देवि नर्मदे, नमामि देवि नर्मदे, नमामि देवि नर्मदे, नमामि देवि नर्मदे। नर्मदे हर, नर्मदे हर, नर्मदे हर।